வரிசைக்கா இவ்வளவு தொட்டில் கட்டியிருக்காங்களே. நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற இந்த கோவில் தேவாரம் பெரிய புராணம் பாடல் பெற்ற ஸ்தலங்கள்ல இது 36வது ஸ்தலம். அது மட்டும் இல்லாம பிரம்மனுக்கு திருமண காட்சி தந்த தலம், அக்னிக்கு உண்டான சோகை நோயை தீர்த்த தலம், சந்திரனோட சாபம் நீங்கிய தலமாகவும் இது இருக்கு. இதோட முக்கியமான சிறப்பு நவகிரகங்கள்ல ஒன்னான சுக்கிரனுக்குரிய பரிகார தலமா இது இருக்கிறது. இங்க சுக்கிரனுக்குன்னு தனி சன்னதியும் இருக்கு. சுக்கிரன் வழிபாடு செஞ்ச தலங்கள்ல இதுவும் ஒண்ணு. ஒருத்தருக்கு சுக்கிர தசை 20 ஆண்டு நடக்கும். மகாபலியை காப்பாத்த தன் கண்ணையே இழந்தவர் சுக்கிராச்சாரியார். எந்த கஷ்டம் வந்தாலும் தன்னை நம்பி வந்தவங்களை காப்பாத்தணும் அப்படிங்கிற குணம் கொண்டவர். ஒரு முறை சுக்கிராச்சாரியாரால விஷ்ணுவுக்கு சுக்கிர தோஷம் ஏற்பட்டுச்சு. இந்த தோஷத்தை நீக்க விஷ்ணு ஹரதத்தர் அப்படிங்கிற திருநாமத்தோட இங்க உள்ள சிவனை வழிபட்டு தோஷம் நீங்குச்சு அப்படிங்கிறது புராணம். சுக்கிர தோஷம் உள்ளவங்க இந்த தலத்துல சுக்கிரனுக்கு பக்கத்துல உள்ள ஐம்பொன்னால் ஆன சிவனை வழிபடுறது சிறப்பு. அக்னீஸ்வரர் கோயில் கஞ்சனூர். இந்த கோவில் கும்பகோணத்துல இருந்து மயிலாடுதுறை போற வழியில கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 17 கிலோமீட்டர் தொலைவுல 30 நிமிஷம் பயண தூரத்துல அமைஞ்சிருக்கு. ராஜயோகம் தரும் கோவில் இது அப்படின்னு சொல்லப்படுது. தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்கள்ல இது 78வது தேவார தலம். வசிஷ்ட முனிவர் இங்க வந்து ஆசிரமம் அமைச்சு தவம் இருந்து இறைவனை வழிபட்டாருங்கிறது இன்னொரு சிறப்பு. பெரிய பெரிய பிரளயங்கள்லாம் வந்தப்ப கூட இந்த தலம் அழியாம இருந்து மந்திர ஒளிகள் தோன்றிய மகத்தான தலம் அப்படின்னு இந்த தலத்திற்கு இன்னொரு பெருமையும் உண்டு. நவகிரகங்கள்ல நமக்கு பல நன்மைகள் செய்யக்கூடியவர் குரு. தான் இருக்கிற இடத்தை விட தான் பார்க்கிற இடத்துல தன்னுடைய பார்வை பலத்தால சுபமாக்கும் தன்மை படைச்சவர். அதனாலதான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த ஆலயத்துல சுவாமிக்கும் அம்பாளுக்கும் இடையில ராஜகுருவா எழுந்தருளி அருள்பாலித்து வராரு. இங்க குரு பயிற்சி ரொம்ப விசேஷமா நடக்கும். குழந்தை செல்வம், கல்யாணம் உட்பட இங்க இருக்கிற குருவை தரிசிச்சா எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கை. இங்க இருக்கிற சிவபெருமானோட கருவறையில 24 நிமிஷத்துக்கு ஒரு முறை இறைவன் மீது தொடர்ந்து ஒரு சொட்டு நீர் விழுவது வேற எந்த சிவாலயங்களிலும் பார்க்க முடியாத அற்புதம். வசிஷ்டேஸ்வரர் கோவில் திட்டை. இது தஞ்சாவூர்ல இருந்து கும்பகோணம் போற வழியில 10 கிலோமீட்டர்.